வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. நல்ல வேளை ஒரு வழியாக மழை நின்றுடுச்சு. ஆனால் அந்த பக்கம் மேலே பார்த்தீங்கன்னா இருட்டிகிட்டு இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா மேலே இருட்டிட்டு இருக்குது. எந்த நேரத்துலையும் மழை வரலாம். தோட்டத்தில் டிசம்பர் பூ பூத்துருக்குது பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இந்த டிசம்பர் பூவை பார்த்தாலே சின்ன வயசு ஞாபகம் வந்துடும். பூக்காரங்கெல்லாம் இந்த பூவை விற்றுட்டு வருவாங்க. ஒரு ஒரு கலரில் இருக்கும், மஞ்சள் கலர், வெள்ளை, பர்பிள், பிங்க்கு, அப்புறம் அந்த பர்பிள்லேயே கோடு போட்ட மாதிரி அந்த மாதிரி டிசம்பர் பூவெல்லாம் வரும். இப்போ பாருங்களேன், நிறைய பூத்துருக்குது. வாங்க அப்படியே போயிட்டு இன்னும் கோழியெல்லாம் திறந்து விடல, கோழியெல்லாம் கொஞ்சம் திறந்து விட்டுட்டு வருவோம். எல்லாம் உள்ளுக்கு தான் இருக்கிறாங்க, இன்னும் வெளியே வரல, ஆளை காணோம். எல்லாம் வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க, எப்போ திறப்பாங்கன்னு. கொஞ்சம் திறந்து விட்டுட்டு அவங்களுக்கு அப்போ தான் ஃப்ரீடம் கிடைக்கும். வாங்க கோழிகளா வெளியே ஓடுங்கள். எல்லாம் ஓடுறாங்க பாருங்க. அடுத்தது வாத்து. கோழியை திறந்தாச்சு. வாத்து தான் அப்போலேருந்து கத்திட்டு இருக்குது. அதனால் அடுத்தது வாத்தை திறந்துருவோம். பா ஒரே சத்தமாக இருக்குதே. இரு இரு வரேன் வரேன். போங்க. ம் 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 ஓடு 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 ஓடு, வெளியே வெளியே வெளியே. ஷு போ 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 போ, போங்க போங்க போங்க, ஓடு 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 ஓடு. இதுங்களுக்கு பாவம் கொஞ்சம் தண்ணி திறந்துடணும், அப்போ தான் வந்தவொடனே தண்ணி குடிப்பாங்க. பாருங்க, தண்ணியை பார்த்தோன்னே அப்படி வந்து குடிக்குங்க பாவம். கொஞ்சம் தண்ணி குடிச்ச அப்புறம் நான் மூடிடுவேன் டேப்பை. எத்தனை முட்டை காட்டுங்க? கோழி குடாப்புலேருந்து முட்டை எடுத்துகிட்டு வந்துருக்குறாங்க. 5 தான் போட்டிருக்குதா? மழையால் பாருங்களேன், இந்த பேக்கெட்டில் வச்சதில் கூட புல் முளைச்சிடுச்சு. இது வந்து செகண்ட் டைம் வந்த டூரியன் கன்று.
இதை வந்து பெரிய பாக்கெட் மாற்றணும். நான் அதுக்குள்ளே புல் முளைச்சிருக்குது. இது வந்து பாக்கு, நம்ம பாக்கு விதை போட்டு வளர்ந்தது. அதுவும் பாக்கெட் ஃபுல்லாக காடாக இருக்குது. எல்லாத்தையும் சுத்தம் பண்ணணும். ஏன்னா இப்போ ஆள் வரல, மழை பெஞ்சதுனால யாரும் வேலைக்கு வரல, அதனால இப்படி இருக்குது. இது பாருங்கள், முதல்ல வச்ச டூரியன், இதுவும் ரெடியாக தான் இருக்குது. நம்ம கூடிய சீக்கிரத்தில் வைக்க வேண்டியது இருக்கும். நல்லா பெருசாக தான் இருக்குது. அங்கே போய் பார்ப்போம் வாங்க. இது வந்து நம்ம அந்த முருங்கை மரம் கண்ணெல்லாம் வச்சோம். மழையில் பாருங்கள் எவ்வளோ பாதிப்பாயிடுச்சு. நம்ம ஒன்று ஆசைப்பட்டு செய்வோம், ஆனால் வேறு மாதிரி நடக்குது. இங்கே பாருங்கள், முருங்கை விதை போட்டு எல்லாம் நல்லா முளைச்சிது. இந்த முருங்கை மரம் நல்லா வருது பெருசாக. இங்கே பார்த்தீங்கன்னா மிளகா கன்று, இது கத்திரிக்காய் கன்று. எப்படி பூச்சி ஆயிடுச்சு பாருங்கள். எல்லாம் நட முடியல, அதிக மழையில் எதுவுமே செய்ய முடியாமல் ஆயிடுச்சு. அதனால தான் இப்படி நஷ்டம். எல்லாம் ஒரு மாதிரி காடு மாதிரி இருக்குது. இனிமே தான் க்ளீன் பண்ணணும். இனிமே தான் ஆள் வருவாங்க வேலைக்கு. கொஞ்சம் கொஞ்சம் வெயில் வரும்போது வருவாங்க. ஆனால் பொங்கல் முடிஞ்சு தான் வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நம்ம வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும் பொங்கல் முடிகிற வரைக்கும். எனக்கு பின்னாடி தெரிகிற கொடி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக படர்ந்து வந்துச்சு. வெளிப்பக்கம் வந்துச்சு, உள்பக்கம் வந்துருச்சு எல்லாம். அது என்ன தெரியுமா? அது அந்த சக்கரவள்ளி கிழங்கோட கொடி. அது இருங்க பக்கத்தில் போய் பார்க்கலாம். இங்கே பாருங்க, மழையில் வந்து நம்ம இந்த பக்கமே வர முடியல. ஃபுல்லாக டனல் பக்கம் எல்லாமே உள்ளே வந்துச்சு. மண்ணே இல்லாமல் வேர் பிடிச்சிட்டு அப்படியே வந்திருக்குது. இதில் ஒன்றும் கிழங்கு இருக்காது, ஒன்றும் இருக்காது, வேஸ்ட்டு இந்த கொடி. எல்லாம் மழையில் எப்படி ஆயிடுச்சு.
ம்.
நல்லா இருந்துச்சு இந்த கண்ணெல்லாம் சூப்பராக இருந்தது வைக்கும் போதில்.
ஆமாம், நல்லா இருந்துச்சு.
நம்ம விதை போட்டோமே, மழையால் போச்சு எல்லாம். அந்த பேக்கெட் எடுத்து காட்டுங்க புஷ்பா. அதை பின்னாடி பாருங்களேன். இந்த அந்த கத்திரிக்காவோட இது, இந்த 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 அந்த பின்னாடி பாருங்க.
இதுமா இதா?
அதை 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 காட்டுங்க.
ஆ,
இந்த கத்திரிக்காய் தான், இந்த கத்திரிக்காவோட கன்று தான் இது.
இல்லை, கத்திரிக்காய் வேணுமா?
பச்சை கத்திரிக்காய் நல்லா பெரிய சைஸ் வரும்.
பச்சை. ஆனால் இது வச்சாலும்
மருந்து அடிக்கணும் போலல, ரொம்ப பூச்சி ஆயிடுச்சு.
ஓ மாக பிடிச்சிருச்சுமா.
இந்த மழை இல்லாமல் இருந்தால் நம்ம நல்லா வச்சிருக்கலாம்.
இந்த வச்சு.
ரெண்டு ரெண்டு வச்சேன்.
வெளியே அவ்வளோ இடம் இருக்குது, வந்துட்டாங்க உள்ளே. இங்கே பாருங்கள். ஏய் ஷு ஷு ஷு, போ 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 போ, வெளியே போ. வாத்து கூட்டில் என்ன வேலை உங்களுக்கு? ஷு ஷு, வெளியே போ, வெளியே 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 போங்க. போ போ போ, ஓடு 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 ஓடு, ஷு. அங்கே வெளியே இருக்கிற இது பத்தாதுன்னு உள்ளுக்கு வேற வந்து வாத்துக்கூட்டில் இருக்கிறதெல்லாம் சாப்பிட்றாங்க. ஓடுங்க, ஓடு ஓடு ஓடு. பன்னி வந்திருக்குது, காட்டு பன்னி. இந்த மாதிரி தோட்டம் இருக்கிற இடத்துலலாம் காட்டு பன்னி அதிகமாக வரும். நைட்டில் மட்டும் வந்துட்டு எல்லாத்தையும் தோண்டி கிழங்கெல்லாம் இருக்குதான்னு செக் பண்ணிட்டு போவாங்க. சரி, நம்ம எங்கே நடுவோம்? இந்த ரெண்டு பாத்தி போடுவோமா? கத்திரிக்காய் கண்ணை நட வந்துட்டோம். நான் சொன்ன மழை இல்லைன்னு, ஆனால் லைட்டாக மழை தூறிட்டு தான் இருக்குது. ஏற்கனவே பாத்தியெல்லாம் ரெடியாக தான் இருக்குது. உரம் போட்டு சும்மா ஒவ்வொரு கண்ணாக வச்சிட வேண்டியது தான். தனி எத்தனை வைக்கிறது புஷ்பா? ஒன்று வைக்கலாமா? ஒரு குறுகி
ஆமாம்.
அதை குட்டிலாம் அப்படி இருக்கட்டும். பூச்சி மாதிரி தான் இருக்குது. எப்போவுமே இவ்வளோ பெருசாக ஆகுற வரைக்கும் நம்ம வச்சிருக்கக்கூடாது. மழையால் தான் நம்ம எடுக்க முடியாமல் அந்த பக்கமே போக முடியல மழையால். இப்போ நான் போட்டு மல்லாவை ரெண்டு கன்று வைக்க சொல்கிறேன். ஏண்டா கையால் வச்சிருக்கிற எப்படி வளருதுன்னு பார்ப்போம். நல்லா கொத்து கொத்தாக காய் காய்க்கணும்னு வேண்டி.
நான் வச்சது சின்னது,
நீ வச்சது சின்னது.
அது பாருங்க அடுத்த கிழமை ஆகிற நேரம் பெருசாகி இப்போ 10 அடி மரமா நிற்குவீங்க.
அப்போ தம்புல மார்க்கெட்டுக்கு தான் அனுப்பணும்ல.
அந்த ஒரு மரத்துல மட்டும் தம்புள்ள மார்க்கெட்டுக்கு அனுப்புறதுக்கு அதுக்கும் மேல இருக்கும்.
ஓ அப்படியா?
தம்புள்ள மார்க்கெட்ல கொழும்பு மார்க்கெட்டுக்கும் சேர்த்து அனுப்பலாம் அந்த ஒரு மரத்துல இருந்து.
சரி பார்க்கலாமே.
அங்கே தெரிகிற மரம் வந்து ரம்புட்டான் மரம். அது நாங்கள் ஒரு சும்மா ஒரு ஆசைக்கு வச்சோம். அது பாருங்க, காய் வருதே தவிர பழம் ஒரு நாளும் சாப்பிட்டது. ரம்புட்டான் ரெட் கலரில் இருக்கும் ரம்புட்டான். இங்கே பாருங்கள் எப்படி கருப்பு கலரில் ஆயிடுச்சு. மழை இருக்கிற இடத்துல இப்படி தான் இருக்கும். இங்கே பாருங்க பேஷன், பேஷன் ஒன்று கிடச்சிருக்குது. இங்கே தான். இங்கே பாருங்க கரும்பு. பொங்கல் கரும்பு செஞ்சிடலாமா? நல்லா கரும்பு வச்சோம்.
ஆனால் கரும்பு சின்னது ஆயிடுச்சு, சூம்பிடுச்சு.
இங்கே வராதுப்பா, வெயில் வேணும்ல கரும்பு. எவ்வளோ நாள் இருந்தாலும் இந்த சைஸ் தான் இருக்கும்.
ஆமாம்.
இன்னும் கொஞ்ச நாள் இருக்கணும்லாம் சொல்லுவீங்க. ஆனால் இங்கே எவ்வளோ நாள் வச்சாலும் அந்த சைஸ் தான் இருக்கும். மழை அப்படிப்பட்ட மழை பெய்யுவாங்க. கிட்ட காட்டு ரம்புட்டான் எப்படி இருக்குதுன்னு.
இதுதான் நம்ம ஊர் ரம்புட்டான். இவ்வளோதான் வருவார் இவர்.
வாக்ஸி வா வாக்ஸி.
அத்தை இதை பிடிங்க.
திருப்பிட்டேன்னு நினச்சேன்டா. கசக்கும். செக் பண்ணுறான் நல்லா.
கொட்டை மட்டும்தான் இருக்கு.
சீ, அது நல்லாவே இருக்காது.
கொட்டை மட்டும்தான்,
ஒன்றுமே இல்லை. வேஸ்ட்டு. இப்போதைக்கு நம்ம தோட்டத்தில் கத்திரிக்காய் மட்டும்தான் இருக்குது. கத்திரிக்காவும் இப்போ மிளகாய் இன்றைக்கி வைக்க போகிறோம். மற்ற எதுவுமே இல்லை. இங்கே கொஞ்சம் பசலி கொடி இருக்குது, அவ்வளோதான். கத்திரிக்காய் கண்ணெல்லாம் நட்டு முடிச்சாச்சு. ஒரு பாத்தியில் நட்டாச்சு. கத்திரிக்காய் முடிச்சாச்சு. அடுத்தது பச்சை மிளகாய் கன்று. இப்போவும் வைக்கலன்னா அவ்வளோதான், எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். கத்திரிக்காய் விட மிளகா கன்று நல்லா இருக்குது, பூச்சியே இல்லை, நல்லா வளர்ந்துருச்சு. மழையும் தூருது இப்போ. பரவாயில்லல, கண்ணு வச்சு மழை பெஞ்சா நல்லது தான், உயிர் தண்ணி மாதிரி. மிளகா நட்டாச்சு, மழையும் பெஞ்சிட்ருக்குது. இங்கே பாருங்க மழை தூருது.
கரெக்டாக உயிர் தண்ணி ஊற்றுது மிளகாக்கும் கத்திரிக்காக்கும். பச்சை பட்டாணி விதை இதை போட போகிறோம் நாங்கள். ஸ்ரீலங்காவில் இதை அதிகமாக யாரும் வளர்க்க மாட்டாங்க. இது வந்து வெளிநாட்டிலேருந்து தான் வருது. மிளகா கன்று பாருங்கள், நல்லா ஸ்ட்ரைட்டாக நல்லா நட்டாச்சு. முதல்ல விதையை போட்டுட்டு அதுக்கப்புறம் முளைச்ச உடனே நம்ம வந்து இதுக்கு குச்சி வச்சிடணும் பந்தலுக்கு. பச்சை பட்டாணியே இங்கே கிடைக்காது. அதனால தான் நாங்கள் வந்து விதையை இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வந்து போடுறோம். இங்கே வந்து ஃப்ரோசன் தான் கிடைக்கும் கடையிலலாம். அதுவும் வேக வச்சது அப்படியே விற்பாங்க. அது அவ்வளோ நம்ம ஃப்ரெஷ்ஷாக எடுத்து செய்கிற மாதிரி நல்லா இருக்காது. போடுங்கம்மா, நிறைய பச்சை பட்டாணி கிடைக்கணும், நல்லா வெஜிடபிள் பிரிஞ்சி சாப்பிட்ணும், நல்லா புலாவ் சாப்பிட்ணுன்னு.
எப்படி போடுறது? இப்படி போட்டுட்டு மூடி வைக்கணும்.
ரெண்டு போட்டு மூடு. அது புஷ்பா எப்படி போடுறாங்க பாரு.
இப்படி
ஆ, அவ்வளோதான்.
கூட மண்ணும் போட தேவை, முளைக்காது.
ஆமாம், லைட்டாக ரொம்ப ஆழத்துக்கும் போடக்கூடாது. அப்போ தான் அந்த முளை சீக்கிரம் வரும்.
ஏன் போடல? இல்லை, மூடிட்டு போடணும். எல்லாம் ஆழம் கூட தானே.
ஆமாம், ரொம்ப ஆழத்தில் போடக்கூடாது. மண்ணை போட்டு மூடிட்டு அதுக்கப்புறம் போடணும். பைத்தங்காய் விதை. இதை நம்ம வந்து பைத்தியங்காய் விதைன்னு சொல்லுவாங்க.
இன்னொரு பேர் காரா.
பைத்தங்காய் என்ன கலருன்னு தெரில, வளர்ந்தா தான் தெரியும்.
இதுக்கு
பச்சையா இல்லை ப்ரௌனா என்னன்னு தெரில.
இன்னொரு பேர் சொல்லுவாங்களேம்மா, பைத்தன்.
காராமணி. இந்தியாவில் வந்து காராமணின்னு சொல்லுவோம் இதை. பைத்தங்காவுன்னு சொல்லுவாங்க ஒரு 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 ஊரில். பைத்தங்காய் விதையை வந்து இந்த பந்தல்லே நட்டுடுறோம். அப்போ நமக்கு ஈஸி. ஏற்கனவே பந்தல் ரெடியாக இருக்குது. என்ன மல்லா, எங்கே போகிற? என்ன ரெடி ஆகிட்டுருக்க?
இந்த முன்னுக்கு இருக்க புல்லை கொஞ்சம் மெஷின் செஞ்சு எடுத்துட்டு வந்தோம்.
ம்.
அதை வச்சு கொஞ்சம் அடிக்கிறது.
ஐயோ, சேஃப்டிக்கா?
பார்க்கறதுக்கு பேய் மாதிரி இருக்கணும்.
இல்லை இல்லை, பேய் கோச்சிக்கு போதே, அந்த மாதிரி சொல்லாத.
அதுதான் பிரச்சனை.
ஆமாம், சரி, அவன் புல் வெட்ட போகிறான், அதனால தான்.
பேய்மார்களே கோவிச்சுக்கிறாதீங்க.
ஏன்னா நம்ம ஆட்கள் வந்து மழை காலத்தில் அதிகமாக வர மாட்றாங்க வேலைக்கு. அதனால அவனா ரெடி ஆயிட்டான்.
ரோசி பயந்துட்டு.
ராக்ஸி பயந்து ஓடிச்சு. மல்லா வந்து வேற்று கிரகத்துலேருந்து வந்திருக்கிற மாதிரி ஏலியன் அவன். இவ்வளோ பெரிய இடத்துல இருக்கிறது அவ்வளோ சுலபம் கிடையாது. நம்ம தோட்டத்தை மெயின்டைன் பண்ணலைன்னா ஃபுல்லாக காடாயிடும். காடாயிடுச்சுன்னா அவ்வளோ கஷ்டம். பூச்சி எல்லாம் பாம்பு அது இதுன்னு வீட்டு பக்கத்தில் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம தோட்டத்தில் ஃப்ரீயாக நடமாட முடியாது. அதனால் வேலைக்கு ஆள் வரலனாலும் இந்த மாதிரியாவது நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கிளியர் பண்ணிக்கணும். அதனால தான் மல்லா வந்து இந்த புல் வெட்டுற மிஷின் ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டான். அதை வெட்டி ட்ரை பண்ணிகிட்ருக்குறான். எப்படி வெட்டுறான்னு தெரியல. ராக்ஸி அதை நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது. நம்ம மழை காலத்தால் எவ்வளோ பாதிப்பு எஸ்டேட்க்கு. இன்றைக்கி தான் கொஞ்சம் வெயில் எட்டி பார்த்துச்சு. தோட்டத்தில் இருக்கிற எல்லா மரங்களும் செடி கொடி எல்லாம் சந்தோஷப்படும். மரம் செடி கொடி மட்டும் இல்லாமல் மிருகங்க கூட அவ்வளோ சந்தோஷமாக வெயிலை பார்த்துட்டு எல்லாம் வெயில் காஞ்சிச்சு. இந்த தோட்டத்துக்கே இன்றைக்கி வந்து ரொம்ப ஒரு புத்துணர்ச்சியாக இருந்தது இந்த வெயிலை பார்க்கறதுக்கு. எங்களுக்கே வந்து வெளியே வந்து நின்னது வெயில் மேலே போடும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஷேன் பாருங்கள், அதுவும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது. எப்போவுமே இந்த பக்கம் போக வர இருக்கும் போது கொஞ்சம் நாய்ங்க கிட்ட விளையாடிட்டு பேசிட்டு போவோம். தோட்டத்தில் நல்லா வெயில் படுறது ரொம்ப சந்தோஷமாக. ரொம்ப நாள் கழித்து இந்த தோட்டத்தில் வெயில் அடிக்குது. சாக்கியை பார்த்தீங்களா, நல்லா வளர்ந்துட்டு வருது. பெரிய ஆள் ஆயிட்டார் வர வர நல்லா. நாய்ங்கெல்லாம் வெயில் காயுது. ராக்ஸியை பாருங்கள், வெயிலில் படுத்துகிட்ருக்குது. ஈவினிங் டைமில் எப்போவுமே வந்து ஷேன் சாக்கி ரெண்டு பேரும் கேஜில் இருப்பாங்களே, அவங்கள வந்து திறந்து விடுவோம். நல்லா சந்தோஷமாக ஓடி ஆடி நல்லா விளையாடுவாங்க. எப்படியும் ஒரு 2 மணி நேரம் திறந்து விட்டுருவோம். ஃபுல் என்ஜாய்மெண்ட்டு தான். அவங்க இஷ்டப்பட்டு எங்கெல்லாம் ஓடுவாங்களோ ஓடி திரிஞ்சு தேங்காய் மட்டையை எடுத்து அதை உரித்து எல்லா வேலையும் நடத்துவாங்க. கூட்டுக்குள்ளேருந்து எதெல்லாம் ஏங்கி வெளியே பார்த்தாங்களோ அதெல்லாம் நிறைவேற்றிடுவாங்க. செம்ம ஜாலியாக விளையாடுவாங்க. டெய்லி இது வந்து நாங்கள் எப்போவுமே ஒரு 5 மணிக்கு அப்புறம் திறந்து விட்டுருவோம். நல்லா விளையாடுவாங்க. ராக்ஸி அது வரைக்கும் வந்து ஒரு ஓரமாக போய் நின்றும். ஏன்னா ஷேனுக்கும் அதுக்கும் ஒத்து வராது. ஷேன் அதை பார்த்தாலே என்ன பண்ணுது, போட்டு அழுத்தி சண்டை போட பார்க்குது. ஏன்னா இவங்க 2 பேர் கூட்டுக்குள்ளே இருக்கும் போது ராக்ஸி வெளியே சுற்றிட்டு இருக்கோம்ல, அதை பார்த்து பொறாமை. எப்படி உரிக்குது பார்த்தீங்களா, நல்லா தேங்காய் உரிக்கும் கொடுத்தா.
சாக்கிக்கு இதே வேலை தான், அதே ஷேனும் அந்த வேலை தான் பண்ணும். நம்ம எஸ்டேட்டில் நாய்ங்க இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. காவலுக்கும் இருக்கும். யாராச்சும் வீட்டு பக்கத்தில் வந்தால் குலைக்கும். மல்ல கையில் அட்டை ஏறிச்சு. இங்கே பாருங்கள், அட்டை இப்படி தான் இருக்கும். நிறைய பேருக்கு அட்டை தெரியாது. இந்த மாதிரி ஊரில் இருக்கிறவங்களுக்கு தான் அட்டைன்னா என்னன்னு தெரியும். ஆமாம், இது வந்து கடித்து ரத்தத்தை உறிஞ்சிரும். பொல்லாத ஆள் இவ்வளோ ஒல்லியாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க.
இங்கே இப்போ இங்கே கடிக்காததுக்கு காரணம் என்னன்னா, இங்கே சதை கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் தானே.
ரத்தத்தை ஆமாம், இப்போ
அதனால கடிக்க இயலாது. இப்போ இவர் இப்படி ஏறிட்டு
ரத்த நரம்பை தேடி போவார்.
நரம்பை தேடி போயிட்டு கடிப்பார். இந்த இப்போ இங்கே இங்கே இறக்குறதுக்கு ரெடி ஆயிட்டாரு.
அப்படியே எப்படி நடந்து போகும் பாருங்க. தேடுது பார்த்தீங்களா?
ம்.
இப்படி தான் தேடி
எங்கன கடிச்சா எப்படி ரத்தம் வரும் அப்படின்னு
நல்லா ரத்தத்தை உறிஞ்சிட்டு குண்டாயிடும். அப்புறம் தான் அதுவே கீழே விழும். அவ்வளோதான் மக்களே, எல்லா வேலையும் முடிஞ்சுது. சன்செட் ஆகுது. இப்போல்லாம் ரொம்ப குளிருது, சிலு சிலுன்னு காற்றடிக்குது. இப்போ வீட்டுக்குள்ளே போயிட்டு சுட சுட டீ போட்டுட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஏதாவது செஞ்சு வச்சுட்டு அமைதியாக எங்கள் பொழுதை கழிப்போம். சிட்டி லைஃப்பில் பரபரப்பு இனிமே தான் ஆரம்பிக்கும். எங்கள் லைஃப்பில் அமைதியாகிடும்.